டைம் விளையாட்டு. எதையா ஒன்று கடிச்சு எடுத்துட்டு வந்து எடுத்துட்டு வந்து போட்டு போட்டு இங்கே பாருங்க, பார்க்கறது பாருங்க, வாயில பால் வச்சு. ஏ குடிடி, பால் குடி. டாடி கொடுத்துடலாமா? டாடி கொடுத்துரு. யார் கொடுக்கலாம்? ஐஷு கொடுத்துடலாமா? ஐஷு கொடுக்கலாமா? ஐஷு கொடுத்துடலாமா? சரி இந்தா இந்தா எடுத்துக்கோ. எடுப்போ எடுப்போ, எடுடி பொடி. பார்த்தோம். நாங்கள் எப்போ தூங்குறோமோ அது வரைக்கும் முழிச்சிட்டே இருக்கோம் ஐஷு. விளையாட்டு. நான் நீங்க சொன்னவங்கள கேவலமா நினைக்கல, நான் உங்களை தான் கேவலமா நான் நினைக்கிறேன். நான் ஏன் அவங்கள கேவலமா நினைக்கணும்? கமெண்ட் பண்றது நீ, நான் ஏன் அவங்கள சொல்லணும்? இது உங்கள் வளர்ப்பா? புரியல சுந்தர். ஆமா ஐஷு, நைட்டெல்லாம் பயங்கர விளையாட்டு, பயங்கர பயங்கர அமுக்கணும்.
ஆல்ரெடி வீட்டில்.
கரெக்ட் பாலாஜி பிரதர், உண்மையிலே உண்மையிலே கரெக்ட் பாலாஜி பிரதர். இப்ப சொன்னீங்க பாருங்க, கரெக்டா சொன்னீங்க. Good night Sumi, good night Ram. Like போட்டுருங்க, லைக் போட்டு தூங்க போங்க. இரு ஹாய் துரை, மாரி துரை வணக்கம். லைக் போடுங்க. இருபத்தஞ்சாவது லைக் நீங்க தான். Successfully twenty five. Hi Madhu, வணக்கம். டுவெண்ட்டி சிக்ஸ் உங்களோட லைக் நீங்கள் போட்டிங்கன்னா நம்மளுடைய லைவை ரெண்டு முறை டச் பண்ணுங்க. Thank you. Twenty five வந்துச்சு பாருங்க. ரெண்டு முறை டச் பண்ணுங்க. ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு முன்னாடி பேசினேன். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கால் பண்ணாங்க, என்னால் பிக் பண்ண முடியல, வேலையாக இருந்தேன். அதுக்கப்புறம் நான் கூப்பிடலான்னு பார்த்தேன், இப்போ வரைக்கும் கூப்பிடல. சம்டைம் நினைப்பேன் நான் கூப்பிடலாம் அப்புறமா நினச்சி, ஏதாவது ஒரு வேலை இருந்துகிட்டே இருக்கு சிஸ்டர். இப்போ கூட தூங்கிட்டேன் நான், தெரியுங்களா? தூங்கி எழுந்திரிச்சு உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். Thank you so மச்சுங்க மது.
கவிதை எப்பப்பா சொன்னீங்க நீங்க? சொல்றேன்னு தானே சொன்னீங்க. எந்த கவிதை சொன்னீங்க? ஏன்னா ஜஸ்ட் ஹலோ சொல்லிட்டு வைக்க முடியாதுல்ல. கொஞ்ச நேரம் பேசுற மாரி இருக்குமா? அதனால தான் பேச முடியல சிஸ்டர். பேசணும். பார்க்கலாம், நாளைக்காச்சும் கால் பண்ண முடிஞ்சா பண்ணி பேசணும். அவங்க சென்னையில தான் இருக்காங்க. மீட்டப் சொன்னா வருவாங்க. பண் பார்க்கலாம். Hi Raj. Thank you twenty seven like. Thanks Ashok. Thank you so much. உங்க மாதிரி துறை நீங்க தானா? நான் அங்கிள் கிட்டலாம் நேம் சொல்ல மாட்டேன். தாத்தா கிட்டலாம். ரூல்ஸ். ஆமாண்டா, உனக்கெல்லாம் ஒரு கமெண்ட் ஒரு கேடாடா. போயேன்டா டேய் போடா வேலைய பாருடா. ஹாய். நான் எப்படி என்று தெரியவில்லை. ஆனால் எனக்கு சொல்லியிருக்காங்க sister. Thank you so much Lokesh brother. மகிழ்ச்சி. டாடி.